சிந்து குளத்தின் அருகில் வந்து தன் கணவனுக்காக காத்து கொண்டு இருந்தாள். அங்கு செல்பவர்கள் சிலர் சிந்துவை ஏளனம் செய்தனர். சிலர் அவளின் நிலையை நினைத்து பரிதாபப்பட்டனர். சில சிறுவர்கள் கல்லை தூக்கி அவள் மேலே வீசி எறிந்தனர். அதையும் தாங்கிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நகராமல் இருந்தாள். இதை பார்த்த ஒரு முதியவர், என்னம்மா உன் கணவனுக்காக காத்து இருக்குதியா, சிவா வீட்டிற்கு வந்தாச்சு என்று சொன்னதும் படபடவென அந்த இடத்தை விட்டு எழுந்து வீட்டிற்கு ஓடினாள். உடனே அந்த முதியவர், பாவம் அந்த பெண்ணை இந்த இடத்தை விட்டு போக வைக்க என்கிட்ட இருந்த பதில் இதுதான் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அங்கே சங்கரி மகளை காணாமல் தேடிக்கொண்டு இருந்தாள். அவளை பார்த்ததும், எங்கடி போனா, உன்னை இனி கயிறு வைத்து கட்டி போடத்தான் செய்ய வேண்டும். 6 வருடமாக உன்னை வைத்து நான் படாத பாடு படுகிறேன் என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள். மருத்துவமனையில் சிந்துவை அழைத்து சென்றாலும் எந்த பலனும் இல்லை. உங்கள் மகளை குணப்படுத்த அவள் கணவன் திரும்ப வர வேண்டும், இல்லை என்றால் அவள் ஆயுள் வரை இப்படித்தான் என்று மருத்துவர்களும் கையை விரித்தனர். சிந்து குடும்பம் ஓரளவு வசதி படைத்த குடும்பம் என்பதால் யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்திற்கு சங்கரி மகளை அழைத்து கொண்டு மருத்துவம் பார்க்க சென்று விடுவாள். இருந்தாலும் எந்த பலனும் இல்லை. அப்போது திடீரென ஒரு பையன், அம்மா பசிக்குது சோறு தா என்று சிந்துவிடம் வந்தான். உடனே சிந்து போ போ என்று அவனை விரட்டி விட்டாள். உடனே நகுல் அழுது கொண்டே பாட்டியிடம் செல்கிறான். பாட்டி, அம்மா எனக்கு எப்போது சோறு ஊட்டி விடுவாங்க, எல்லா அம்மா போலேயும் என்கிட்ட பாசமாய் என்ன இருப்பாங்க என்று அழுதான். உடனே சங்கரி, அம்மா சீக்கிரம் உன் கூட பாசமாய் இருக்கும் என்று பேரனை தேய்ச்சி விட்டு மனதிற்குள் அழுதாள். யார் இந்த சிந்து, இவளுக்கு என்னத்தான் நடந்தது என்று அறிய ஆவலுடன் இருக்கிறீங்களா? நானும் அதை உங்ககிட்ட சொல்ல ஆவலுடன் இருக்கிறேன். வாங்க நம்ம சிந்துவின் கடந்த கால வாழ்க்கையை பார்ப்போம். சிந்து வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். வசதிக்கும் குறைவு இல்லை, அழகுக்கும் குறைவு இல்லை, படிப்பிற்கு குறைவு இல்லை. முதுகலை படிப்பை படித்துக் கொண்டு இருந்தாள். அப்போது கோடை விடுமுறை. அந்த நேரங்களில் தண்ணீர் பஞ்சம் அதிகம் இருக்கும். அந்த நேரங்களில் கிராம மக்கள் குளக்கரையில் ஊற்று தோண்டி தண்ணீர் ஊற ஊற கோரி குடங்களில் நிரப்பி வீட்டிற்கு கொண்டு செல்வார்கள். சிந்துவின் வீட்டில் தண்ணீர் பஞ்சம் இல்லை. இருந்தாலும் சிந்து தன் தோழிகளுடன் ஊற்றிற்கு தண்ணீர் எடுக்க செல்வாள். வெகு நேரம் காவல் இருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்வார்கள். இப்படி அவள் ஊற்றுக்கு அடிக்கடி வரும்போதுதான் சிவாவை முதன் முதலில் சந்தித்தாள். சிவா பட்டாளத்தில் வேலை பார்த்து வந்தான். அந்த நேரம் சிவாவுக்கு லீவு கிடைத்து 20 நாள் விடுப்பில் ஊருக்கு வந்து இருந்தான். அந்த நேரம் குளத்தில் தண்ணீர் வற்றுகிற நேரம். பசங்க சேர்ந்து தூண்டில் போட்டு மீன் பிடிப்பார்கள். சிவாவும் தன் நண்பர்களுடன் சேர்ந்து குளத்திற்கு பிடிக்க வந்து இருந்தான். அப்போது ஏதோ சிரிப்பு சத்தம் கேட்கிறதே என்று சிவா திரும்பி பார்த்தான். அங்கே சிந்து தன் தோழிகளுடன் குடத்தை தூக்க முயற்சித்து தூக்க முடியாமல் திணறிக் கொண்டு இருந்தாள். இதை பார்த்து அவள் தோழிகள் சிரித்துக் கொண்டு இருந்தனர். உடனே சிவா தன் நண்பர்களிடம் யார் அந்த பெண் என்று கேட்டான். உடனே அவன் நண்பர்கள் அவள் பெயர் சிந்து, பெரிய இடத்து பெண் என்று சொன்னார்கள். உடனே முகேஷ் சிவாவுக்கு என்ன வசதி குறைவா என்று கிண்டல் செய்தான். உடனே சிவா, அந்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததில்லை, அதுதான் கேட்டேன், நீங்கள் என்று கோபப்பட்டான். உடனே முகேஷ், ஆரம்பத்தில் இப்படிதான் எல்லாரும் சொல்லுவார்கள், பிறகு அவள்தான் உலகம் என்று சொல்லுவார்கள், நம்ம இது போல எத்தனை பேரை பார்த்தாச்சு என்று சிரித்தான். அப்போது சிவாவுக்கு புரியவில்லை. ஒரு வாரம் கழித்து சிந்து ஊரில் திருவிழா நடைபெற்றது. சிவா தன் தோழர்களுடன் அங்கு சென்று இருந்தான். அப்போது திருவிழா கூட்டத்தில் ஒரு பையன் வேணுமென்று சிந்துவை இடித்தான். இதை பார்த்த சிவா ஓடி வந்து அவனை அடித்தான். பெண்கள் என்றால் அவ்வளவு இளக்காரமா உங்களுக்கு? இனி ஒரு தடவை என் கண் முன்னால் உன்னை பார்த்தேன் என்று இன்னும் சிவா அவனை அடிக்கப் போனான். உடனே அவன், அண்ணா தெரியாமல் இடித்து விட்டேன், இனி உங்கள் பக்கமே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு சிந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். சிந்து அப்போதுதான் சிவாவை முதல் தடவை பார்த்தாள். பார்த்த முதல் நொடியிலேயே திருமணம் செய்தால் இவனை தான் திருமணம் செய்வேன் என்று முடிவும் எடுத்தாள். அவன் யார் என்று தகவலை சேகரித்தாள். சிந்து சிவாவை பார்ப்பதற்காகவே குளத்திற்கு தினமும் சென்றாள். சிவாவுக்கு சிந்து மீது காதல் வந்தது. 20 நாட்கள் கழித்து சிவா பட்டாளத்திற்கு சென்றான். சிந்து சிவாவின் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் குளக்கரையில் காத்து இருந்தாள். காத்து இருந்து 2 மாதங்கள் கழித்து சிவா மீண்டும் ஊருக்கு வந்தான். இருவரின் காதலும் அரசல் புரசலாக வீட்டிற்கு தெரிய வந்தது. வீட்டில் உள்ளவர்கள் முதலில் திருமணத்தை உறுதிப்படுத்த இருவரின் நிச்சயதார்த்தமும் முடிந்தது. ஒரு 6 மாதங்கள் கழித்து சிவா சிந்து திருமணம் வெகு ஆடம்பரமாய் நடந்தது. சிவா சிந்துவை அவள் அம்மா வீட்டில் விட்டுவிட்டு பட்டாளத்திற்கு கிளம்பினான். ஒரு நாள் சிந்துவிடம் இருந்து திடீரென ஒரு போன் வந்தது. சிவா பதறிக்கொண்டு போனை எடுத்தான். நீங்கள் அப்பா ஆக போகிறீர்கள் என்ற சந்தோஷ செய்தி வந்தது. சிவா இப்போது லீவு கிடைக்கவில்லை, கிடைத்தது நான் கண்டிப்பாக வருகிறேன் என்று சிந்துவிடம் சொல்லிவிட்டு பிறக்க போகிற தன் குழந்தைக்காக பொருட்களை வாங்கி வைத்தான். இப்படி ஒரு 6 மாதங்கள் கழித்து சிவாவுக்கு லீவு கிடைத்து வீட்டிற்கு பஸ்ஸில் வந்து கொண்டு இருந்தான். அப்போது அவன் வந்த பஸ் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்தது. அந்த பள்ளத்தில் விழுந்த யாரும் உயிரோடு இல்லை, யாரின் உடம்பும் நமக்கு கிடைக்கவில்லை என்ற செய்தி மட்டும் நியூஸில் மாறி மாறி காட்டப்பட்டது. சிந்து நிலை குலைந்து போனாள். கொஞ்ச நாட்கள் பித்து பிடித்தவள் போல இருந்தாள். கடைசியை பைத்தியமாகவே மாறிவிட்டாள். தன் வயிற்றில் குழந்தை இருப்பதையே மறந்து விட்டாள். எப்படியோ கஷ்டப்பட்டு சிந்துவை இமை போல் காத்து அவளுக்கு குழந்தை பிறந்தது. சிந்துவுக்கு சிவாவுடன் பழகிய நாட்கள் மட்டுமே நினைவு இருந்தது. அதற்காகவே குளக்கரைக்கு வந்து சிந்து காத்து இருந்தாள். இன்றோடு சிவா இறந்த செய்தி கேட்டு 6 வருடங்கள் கடந்து விட்டது. ஆனால் சிந்து மட்டும் வருவான் என்று நம்பிக்கொண்டு இருந்தாள். ஒரு நாள் எதிர்பாராத விதமாய் சிந்து குளத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தாள். அப்போது குளத்தில் நிறைய தண்ணீர் இருந்தது. சிந்து ஏதோ யோசித்துக் கொண்டு குளத்தின் ஆழத்திற்கு சென்று விட்டாள். நீச்சல் தெரியாமல் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டு இருந்தாள். அப்போது எதிர்பாராத விதமாய் ஒரு ஆள் சிந்துவை காப்பாற்றினான். சிந்து அவனை பார்த்த நொடியில் அப்படியே மயங்கினாள். சங்கரியிடம் யாரோ சென்று இந்த விஷயத்தை கூறினார்கள். சங்கரி தலையில் அடித்துக்கொண்டு, பாவி மகளே, அந்த பச்சை பிள்ளையையும் நீயும் அனாதையை விட்டுச்சு போக போகிறாயா என்று குளக்கரைக்கு ஓடினாள். அங்கே சிந்து அவள் கணவனின் மடியில் மயக்க நிலையில் கிடந்தாள். உடனே சிவா, அத்தை பயப்படாதீர்கள், நிறைய தண்ணீர் குடித்து இருப்பாள், அதான் மயக்கமாயிருக்கா, இப்போது தண்ணீர் எல்லாம் வெளியேற்றியாச்சு, சிறிது நேரத்தில் கண் திறப்பாள் என்று கூறினான். சங்கரி இது கனவா நினைவாய் என்று ஆச்சரியப்பட்டாள். சிந்துவை தனது தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வீட்டிற்கு போனான். எல்லாரும் சிவா வந்ததை பார்த்ததும் வீட்டிற்கு ஓடினார்கள். சிந்து சிறிது நேரம் கழித்து கண் விழித்து சிவாவை கட்டிப்பிடித்து அழுதாள். அவளுக்கு பழைய நினைவு எல்லாம் வந்தது. வயிற்றை தடவி என் குழந்தை என் குழந்தை என்று அழுதாள். உடனே சங்கரி, உன் குழந்தை என்ன இருக்கியான் என்று நகுலை காட்டினாள். உடனே சிந்து வா என்று அழைத்தது. நகுல் ஓடி சென்று அம்மாவை கட்டிப்பிடித்து அழுதான். உடனே சிந்து உன் அப்பா இவர் என்று கையை காட்டினாள். உடனே நகுல் என் அம்மா எனக்கு கிடைத்து விட்டாங்க என்று சந்தோஷத்தில் குதித்தான். எல்லாரும் சிவாவிடம் நீ இறந்து விட்டதாய் சொன்னார்கள், ஆனால் நீ எப்படி என்று புரியாமல் கேட்டனர். உடனே சிவா, நான் வீட்டிற்கு கிளம்பி அந்த பஸ்ஸில் ஏறினேன். திடீரென எனக்கு பட்டாளத்தில் இருந்து போன் வந்தது. போர் இருப்பதால் லீவு இல்லை, உடனே திரும்ப வாருங்கள் போன் வந்தது. நான் பஸ்ஸில் இருந்து கீழே இறங்கி விட்டேன். அந்த இடத்தில் ஏதோ சத்தம் கேட்டது போல இருந்தது. உடனே அங்கு சென்றேன். அங்கு ஒரு பெண்ணை கடத்தி வைத்து இருந்தனர். நான் அந்த பெண்ணை காப்பாற்ற போய் என்னை யாரோ தலையில் அடித்து எனக்கு சுய நினைவு இல்லாமல் வருடங்கள் இருந்தேன். உடனே ஒரு குரல் கேட்டது. மீதியை நான் சொல்லுகிறேன் என்று அனிதா கூறினாள். என்னை காப்பாற்ற போய்தான் அண்ணனுக்கு இப்படி ஆனது. என்னால் தான் அண்ணனுக்கு சுய நினைவு போனது. அதனால் அண்ணனுக்கு சுய நினைவு வரும் வரை எங்கள் வீட்டில் வைத்தேன். வைத்தியம் பார்த்தோம். இப்போது சரியானதும் அண்ணன் முதலில் சிந்து சிந்து என்றுதான் உங்கள் பேரை சொன்னார் என்று அனிதா நடந்த அனைத்தையும் கூறினாள். நடந்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த நகுல், என்னை விட்டு இனி ஒரு நிமிடம் நீங்கள் பிரியக்கூடாது, சத்தியம் செய்யுங்கள் அப்பா என்று கேட்டான். உடனே நகுலை அழைத்து கொண்டு குளக்கரைக்கு சிந்துவும் சிவாவும் சென்றனர். நாங்கள் சந்தித்த முதலிடமான இந்த குளத்தின் மீது சத்தியமாய் உன்னை விட்டு இனி ஒருபோதும் பிரிய மாட்டோம் என்று சத்தியம் செய்தனர். இவர்கள் மேலே தண்ணீரை வாரி இறைத்து ஆசி வழங்கியது குளம்.